Keto Diet Treatment மூலம் எவ்வாறு உங்கள் வெயிட் ரிடக்ஷன், அதாவது உங்களது பருமனை குறைக்கலாம் மிக விரைவாக இலகுவாக என்பது சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். முதலாவது பகுதியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பார்க்காதவர்கள் அதை பார்த்தீங்கன்னா நல்லது. இப்போது எங்களது இரண்டாவது பகுதியை நான் தொடங்குகிறேன். இதில் முக்கியமாக நான் குறிப்பிடுவது இந்த கீட்டோ டயட்டை பற்றி நாங்கள் விவரமாக இதில் அறிந்து கொள்ளலாம். இதில் முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், சீனி வருத்தத்தினால் பாதிக்கப்பட்ட டயபெட்டிக் மெலைட்டஸினால் பாதிக்கப்பட்ட மக்கள் நிறைய குளிசைகள் குடிச்சு கொண்டு அவங்க இன்ஜெக்ஷன்ஸ்கள் பாவிச்சு கொண்டிருக்கிறாங்க. அவங்களை எவ்வாறு நாங்கள் இதோட இணைக்கலாம் என்று பார்த்தால், இந்த கீட்டோ டயட் ட்ரீட்மெண்ட் மூலம் அவர்கள் அவர்கள டேப்லெட்ஸ் எல்லாத்தையும் குறைச்சி கொண்டு குறைச்சி கொண்டு வந்து, இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் குறைச்சி கொண்டு குறைச்சி கொண்டு வந்து சம்பூர்ணமாக எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய வழிவகைகள் இப்போது அறியப்பட்டிருக்கிறது. ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்காங்க மேலத்திய நாடுகள் எல்லாம். இது வந்து வெரி வெரி பாப்புலர் ஒரு ட்ரீட்மெண்ட் மெத்தடாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் இப்போ பார்ப்போம். முதலாவது கீட்டோஜீனிக் டயட்னா என்ன, அதை எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது என்று. முதன் முதலாக இந்த கீட்டோஜீனிக் என்ற, அதாவது கீட்டோ டயட் வந்து பாவிக்கப்பட்டது எபிலெப்சி, அதாவது வலிப்பு வருத்தத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வலிப்பு வருத்தத்துக்காக பாவிக்கப்பட்ட ஒரு பழமையான ஒரு வைத்திய முறை. இந்த முறை மூலம் ஜெனரலைஸ்ட் எபிலெப்சி என்று நாங்கள் சொல்லுவோம். உடம்பு முழுக்க வந்து வலிப்பு வந்து இருக்கிற ஆட்களுக்கும், மற்றது லோக்கலைஸ்ட் என்று இருக்கும் ஃபோக்கல் எபிலெப்சி, அதுக்கும், அதாவது ஒரு கை மட்டுமோ ஒரு உடலில் ஒரு அங்கம் மட்டும் வலிப்பு வந்து கொண்டிருக்கிற ஆட்களுக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இது பயன்படுத்தப்பட்டது. பிற்காலத்தில் இதை கண்டுபிடித்தாங்க. இதன் மூலம் வெயிட் லாஸ் மிக மிக அழகாக நடைபெறுகிறது. ஆகவே இப்போ வெயிட் லாஸுக்கும் மிக பிரபல்யமான ட்ரீட்மெண்ட்டாக இது இருக்கிறது. அதனோடு சேர்த்து இப்போது புதிய கண்டுபிடிப்புகளில் உள்ளதுதான் இந்த டயபெட்டிக் மெலைட்டஸுக்கும் இது இந்த very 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 effective treatment. இப்போது இனி வரும் காலங்களில் இந்த ட்ரீட்மெண்ட் நல்ல உலகமெல்லாம் பிரபல்யமாகி வரும் போது இந்த உள்ள இந்த டேப்லெட்ஸ்கள்ற எல்லா இதுகளும் ஒரு அனாவசியமாக ஆகிவிடும் டயபெட்டிக் மெலைட்டஸுக்கு. அதே மாதிரி மற்றதுக்குரிய இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் ஒரு அனாவசியமான பொருளாக மாறிவிடும். இப்போ உதாரணமாக நாம் பார்ப்போம். முதலாவது இந்த நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள கொழுப்பு பொருட்கள் முதலாவது உடம்புக்குள் போய் சமிபாடு அடைந்து அது இந்த உங்களோட லிவருக்கு போய் அந்த லிவரில் கீட்டோன் என்ற ஒரு பொருளாக மாற்றப்படுகிறது. சாதாரணமாக எங்களோட உடலில் சக்தியை வழங்குவதற்கு குளுக்கோஸ் தான். குளுக்கோஸ் ஒரு வகையான பொருள்.
ஆனால் குளுக்கோஸ் அப்படி எரித்து ஆக்சிஜனால் ஒவ்வொரு கலங்களும் என்ன செய்து தேவையான சக்தியை பெற்றுக்கொள்ளுது. ஆனால் இப்போ இதில் இந்த கலங்களுக்கு ஏழும் எங்களோட மனிதர்களுக்கு ஏழும் இதுக்கு என்னன்னு சொன்னால் இதை கண்டறிஞ்சிருக்கிறாங்க. இதில் கீட்டோன் என்று வர இந்த பொருளை வந்து எல்லா மனித உடம்பில் உள்ள கலங்களும் எங்களோட உடம்பில் உள்ள சகல கலங்களும் பாவிக்கக்கூடியது. மூளையில் உள்ளது, இருதயத்தில் உள்ளது, உடம்பு முழுக்க இருக்கிற கலங்கள் பாவித்து அவங்க வந்து என்ன செய்வாங்க, அதிலிருந்து சக்தியை பெறுவாங்க. ஆகவே உங்களுக்கு இலகுவாக விளங்கி இருக்கும். ஆகவே குளுக்கோஸுக்குரிய பொருட்களை நாங்கள் நன்றாக குறைத்த உடனே, அதாவது இதில் முதலாவது படி கார்போஹைட்ரேட்டை மிகவும் குறைவான லெவலுக்கு கொண்டு வருது. வந்து இந்த கொழுப்பிட இதை கூட்டி, அதாவது ஃபேட் சாப்பாடுகளை கூட்டி, அதாவது அதனால் என்ன நடக்குதுன்னு சொன்னால் அதில் கீட்டோன்ஸ்களை உருவாக்கி இந்த கீட்டோன்ஸ்களை எங்களோட சக்திக்காக பிரயோசனப்படுத்துகிற இதுதான் இந்த முறையிட முக்கியமான விடயம். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் 4 வகையான கீட்டோ டயட் சிஸ்டம் இருக்குது. ஒன்று ஸ்டாண்டர்ட் கீட்டோ டயட்னு சொல்லுவேன் நாங்கள். ஸ்டாண்டர்ட் கீட்டோ டயட்டில் ஃபேட் வந்து 70 தொடக்கம் நீங்கள் உண்ற உணவு எவ்வளவு உதாரணமாக நாங்கள் முதலாவது என்ன செய்கிறோம், ஒரு பேஷண்ட் வந்த உடனே அவரை வயசை பார்க்குறோம், அவரை ஏஜை பார்க்குறோம், அவருக்கு ஏதாவது வருத்தங்கள் இருக்குதான்னு பார்க்குறோம். மற்றது அவருக்கு சிலருக்கு வந்து அனீமியா அதுகள் இருக்கும், அதுகள் இருந்தால் அதுகளை நாங்கள் கரெக்ட் பண்ணுறோம். தைராக்சின்ல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதுகளை நாங்கள் செய்கிறோம். சில நேரம் அவங்களுக்கு வந்து லிவரில் ஏதாவது பிரச்சனைக்காண்டு அதை பார்க்குறோம், கிட்னியில் ஏதாவது பிரச்சனை இல்லைக்காண்டு பார்க்குறோம், சுகர் ஏதாவது இருக்காண்டு பார்த்து அதுக்குரிய பரிசீலனை எல்லாம் செய்ததுக்கு பிறகு நாங்கள் ஸ்டாண்டர்ட் கீட்டோ டயட் தான் ஒரு அநேகமாக பாவிக்கிற பொருள். அதுக்கு வந்து ஃபேட் சாப்பாடுகள் 70 தொடக்கம் 80% அவங்க சாப்பிடணும். மற்றது அவங்களோட உதாரணமாக வச்சுக்கொள்வோம், ஒருவருக்கு கலரி எவ்வளவு தேவை. உதாரணமாக சாதாரணமாக ஒரு ஆஃபீஸுக்கு போயிட்டு வர இப்படி சாதாரண இருக்கிற ஒருத்தருக்கு அவர் உடற்பருமன் எல்லாத்தையும் கணக்கெடுத்து நாங்கள் கல்குலேட் பண்ணி நாங்கள் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கணக்கு இருக்குது. சாதாரணமாக ஒருத்தருக்கு பெண்களாக ஒரு மெலிஞ்ச தோட்டம் முறையான 1600 கிலோ கலரிஸ் போதும் அவங்களுக்கு. கொஞ்சம் அதை விட உயரம் ஃபெட்டுமான பொம்பளை இருக்காங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட 1800 தேவைப்படும். மற்றது கொஞ்சம் இது கூடிய ஆட்கள்னா 2000 தேவைப்படும். ஆகவே அதுக்கு ஏற்ற மாதிரிக்கு நாங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கொண்டு இந்த உணவுப் பொருட்கள் அவங்களுக்கு ஃபேட்டில் வந்து கூடுதலாக இந்த கேலரி எடுக்கிறதுக்கு செட் பண்ணுவோம். ஒரு 70 தொடக்கம் 80%. மற்றது புரோட்டீன்ஸில் என்ன செய்வோம்னு சொன்னால் 20 தொடக்கம் 25% புரோட்டீன்ஸ் வாரத்துக்கு. கார்போஹைட்ரேட் ஒரு 5 தொடக்கம் 10% மட்டும்தான் நாங்கள் இதில் இன்க்ளூட் பண்ணுவோம். ஆகவே இந்த உடம்புக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் மிகவும் அவசியமான கார்போஹைட்ரேட் வித் மட்டும். என்னென்னு சொன்னால் மிகவும் அந்த அறவே கார்போஹைட்ரேட் எடுக்காமல் விட்டால் கிட்னி எஃபெக்ட் பண்ணக்கூடும். ஆகவே அதுக்காகத்தான் நாங்கள் 5 to 10% கார்போஹைட்ரேட்டை நாங்கள் பாவிக்கிறோம். பாவிச்சிட்டு மிச்சத்தை எடுத்த உடனே இது கீட்டோன்ஸாக மாற்றப்படும். இந்த கணக்கில் எடுத்தீங்களா மட்டும்தான் அது கீட்டோனாக மாறும். கீட்டோனாக மாறி குளுக்கோஸுக்கு பதிலாக கீட்டோன்களை எங்களோட உடம்பு பாவிக்கும். அவ்வாறு செய்து கொண்டிருக்கும் போது அப்போ எங்களுக்கு இந்த டயபெட்டிக் இருக்கிறவர்களுக்கு சீனி என்ற பிரச்சனை ஒன்றும் இல்லை, பிளட் சுகர் ஏறாது, சுகரே இல்லை அவர்கிட்ட உடம்புல. ஆகவே அவருக்கு டேப்லெட்ஸ் குடிக்கிறது ஒரு அவசியம் இல்லாத வேலை. அதே மாதிரி அவருக்கு இன்சுலின் கொடுக்கறதும் தேவையில்லாத விஷயம். ஆக முதலாவது நாளே நாங்கள் என்ன செய்துட்டோம், ஒரு 50% அவர் இன்சுலின் எடுக்கிறார்கள் டக்குன்னு குறைச்சி விட்டுருவோம். ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு அரைவாசி ஆக்கி விட்டுருவோம் ஃபர்ஸ்ட் டே. இப்போ உதாரணமாக எடுத்துக்கிற டேப்லெட்டை ஹாஃப் ஆக்கி விட்டுருவோம் டோசேஜ். அடுத்து நான் இப்போ என்னென்ன டைப்ஸ் சொல்லிக்கிறேன், இந்த 4 டைப்ஸில் பேசிக்கொண்டிருக்கேன். அடுத்தது என்ன பண்ண சைக்கிளிக்கல் கீட்டோ டயட் ஒன்று இருக்குது. அது அடுத்தது சைக்கிளிக்கல் என்னக்கள 5 நாளைக்கு இவங்க எடுக்கிற, மற்ற 2 நாளைக்கு அவங்களுக்கு வந்து ஃபுல் கார்போஹைட்ரேட் டயட்ஸ் எல்லாம் அவங்க விரும்பின மாதிரி சாப்பிட விடுற 2 நாளைக்கு. இந்த மாதிரி வகையானது இருக்குது அப்படின்னா டார்கெட்டட் கீட்டோ டயட் உண்டு. அடுத்து இன்னும் ஒன்று ஹை புரோட்டீன் கீட்டோ டயட் உண்டு. ஆகவே இதில் எந்தெந்த ஆட்களுக்கு எது எது ஷூட் பண்ணுமோ அதை நாங்கள் தெரிவு செய்து அவர்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அந்த டயட் பிளானை நாங்கள் உருவாக்குவோம். அடுத்தது இன்னும் ஒன்று முக்கியமான விஷயம், எப்படியான சாப்பாடுகளை நீங்கள் உங்களோட சாப்பாடில் சேர்க்கலாம்ன்றது. ஆகவே முக்கியமாக எல்லா வகையான இறைச்சிகளையும் நீங்கள் சாப்பிடலாம், அதில் பிரச்சனை இல்லை. எக்ஸ் நிறைய சாப்பிடலாம், மீன் நிறைய சாப்பிடலாம். அதில் ஒரு மீன், இறால், நண்டு, அப்படியே ஷெல் ஃபிஷ் எல்லாம் நீங்கள் சாப்பிடலாம், நோ ப்ராப்ளம். அடுத்தது இதில் பட்டர், சீஸ் அப்படியான சாப்பாடு நிறைய சாப்பிடலாம். மற்றது நட்ஸ், மற்றது உங்களுக்கு பாதாம் பருப்பு, அப்படியா நட்ஸில் பாதாம் பருப்பு, எங்களோட அந்த அந்த நிலக்கடலை இப்படி சாப்பிடலாம். அவகாடோ ஃப்ரூட்ஸில் அவகாடோ போல ஃப்ரூட்ஸ்கள் கூடுதலாக சாப்பிடலாம். எல்லா வகையான ஸ்பைசஸும் நீங்கள் சாப்பிடலாம். எல்லா வகையான கொச்சிக்கத்தூள், மிளகுத்தூள், நம்ம நச்சீரகம், அது இது எல்லாமே சாப்பிடலாம். மற்ற தக்காளி பழம், அனியன்ஸ் இதெல்லாம் வேண்டிய மட்டும் சாப்பிடலாம். மற்ற கீரை வகைகள் நிறைய சாப்பிடலாம். கோலிஃப்ளவர், கேபேஜ் இதெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடிய குட்டு. நான் இப்போ உதாரணத்துக்கு சிலதுகளை தாரேன். அப்படின்னு சொன்னால் நாங்கள் கம்ப்ரிஹென்சிவாக ஒவ்வொரு பேஷண்ட்ஸுகளுக்கு நாங்கள் என்னென்ன சாப்பிடுங்கோ அப்படின்ட்டு நாங்கள் அவங்களுக்கு ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுப்போம். அதில் அவரவருக்கு ஏற்றதுக்கு ஏற்ற மாதிரி சிலர் வந்து வெஜிடேரியன்ஸாக 100% இருப்பாங்க, சிலர் வந்து எக் மட்டும் சாப்பிடுவோம், இல்லாட்டி இந்த பால் மட்டும் தான் குடிப்போம், இல்லாட்டி 100% வெஜிடேரியன், மற்றது நாங்கள் ஃபிஷ் எடுக்க மாட்டோம். அதுங்களுக்கு ஏற்ற மாதிரி we will balance the food அவங்களுக்கு. அடுத்தது அறவே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிற சாப்பாடுகள் சீனியை நாங்கள் அறவே 100% நிப்பாட்டி போட்டுருவோம். அது ஸ்வீட்ஸாக இருக்கும் அல்லது ஸ்வீட் ட்ரிங்க்ஸாக இருக்கும். சில நேரத்தில் கூல் ட்ரிங்க்ஸுகள், மற்றது ஜூஸ் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்கிறது. மற்ற ஃப்ரூட்ஸில் நாங்கள் வந்து ஸ்வீட்டாக இருக்கிற ஃப்ரூட்ஸை நாங்கள் 100% அதை நிப்பாட்டுறோம். நல்ல ஸ்வீட்டான ஃப்ரூட்ஸ், இப்போ மாம்பழம், பழுத்த மாம்பழம், பெப்போ, இதுகள் வந்து இனிக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் நாங்கள் cut down, no apple, no அந்த அப்படி நாங்கள் அந்த இதுகளை நாங்கள் இனிக்கிற அப்படியே இருக்குது. அடுத்தது ப்ரோசஸ் ஃபுட் இருக்குது. ப்ரோசஸ் ஃபுட் என்ன போல இப்போ இந்த பேக் பண்ணி வருது தானே, உதாரணமாக டின் ஃபிஷ் வருது, அதை நாங்கள் எங்களோட இதில் நாங்கள் சேர்த்துக்கொள்ள மாட்டோம், எங்களோட கீட்டோ ஃபுட்ஸோட அல்ல அவங்க.
அதாவது பேக் பண்ணி சில சில இறைச்சி வகைகள் வருது, அதுகள் இல்லை. மற்றது பேக் பண்ணி வர இந்த ப்ரோசஸ்ட் ஐட்டங்கள் நாங்கள் வந்து தவிர்த்துட்டுவோம். அதுகள் இதுக்கு சேவை இல்லாத பொருட்களாக நாங்கள். அடுத்தது இந்த பழங்கள் என்னும் போது வாழைப்பழங்களையும் நாங்கள் இதோட சேர்த்துக்கொள்ள மாட்டோம். வேணுமெண்டா வாழைப்பழம் ஒரு காய் பருவமாக இருக்குமென்னு சொன்னால் நாங்கள் அதை பற்றி இந்த காய் பருவம் வேண்டாம், கார்போஹைட்ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு, நாங்கள் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு யோசிப்போம். ஒரு ஹாஃப் அது இது இதில் ரெண்டு. மற்றது அந்த வெஜிடபிள்ஸில் கேரட், மற்றது கிழங்கு வகைகள், உருளைக்கிழங்கு, மற்றது பீட்ரூட், மற்றது பொட்டேட்டோ, இந்த இதுகள் உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையும் நாங்கள் அவாய்ட் பண்ணுறோம் எங்களோட ஃபுட் இதில். மற்றது இது வந்து இது நாங்கள் செய்துட்டு போக்கல ஆட்டோமேட்டிக்கலாக இவருக்கு தேவையில்லாத கார்போஹைட்ரேட்டுக்கும் அந்த பிரச்சனை அப்படியே இல்லாமல் போய் அவங்க நேரடியாக என்ன செய்கிறாங்க, இவங்க வந்து ஆர்த்ரைட்டிஸாக இருக்கிற பேஷண்ட்ஸுகள். மற்றது சிலருக்கு வந்து எப்படி இருக்க போகுதோ பிசிஓடி ஒரு முக்கியமான பிரச்சனை பொம்பளைகளுக்கு. பிசிஓடி இருக்கிற ஆட்களுக்கு என்ன நடக்குது, அவங்களுக்கு வந்து குழந்தைகள் பிறக்காது, மற்றது பீரியட்ஸ் ஒழுங்காக வராது, மற்றது ஹெர்சிட்டிசம் இருக்கும், ஆனால் முடியெல்லாம் முகத்திலெல்லாம் முறைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்டா ஸ்கேனிங் இதெல்லாம் எடுத்து நாங்கள் எப்படி இவங்களுக்கு பிசிஓடி என்ன லெவலில் இருக்குது, இவங்களை இந்த ஓவரிஸில் எப்படி எக்ஸ் எல்லாம் இருக்குது, எப்படி சிஸ்ட் எல்லாம் கணக்கு இருக்கா, பிரச்சனை இருக்கா, இதுகளெல்லாம் நாங்கள் அதை எக்ஸாமின் பண்ணுறதோட இவங்களுக்கும் ப்ரொமோட் பண்ணி இதுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். இந்த ஃபுட் அவங்க வந்து கீட்டோ ஃபுட் சிஸ்டத்தோட போகும்போது அவங்களுக்கு இது ஒரு ட்ரீட்மெண்ட்டாக அமையுது. அடுத்தது ஹை கொலஸ்ட்ரால் இருக்கிற ஆட்களுக்கும் நீங்கள் பொண்ணு நாங்கள் நிறைய தின்றமே அது வந்து நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஏன்னு சொன்னால் இதில் இருக்கிற எண்ணெய் வந்து நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் உங்களோட உடல் சக்திக்கு தான் போகுது. அதுவும் நாங்கள் ஒரு பேலன்ஸ் பண்ணி இந்த கணக்குக்கு மேலே நாங்கள் குடி தின்றதை நாங்கள் இந்த அனுமதிக்க மாட்டோம். மற்றது இவங்களுக்குரிய கொலஸ்ட்ரால் லெவலை நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கே நாங்கள் பார்த்துருவோம். அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு ஒரு அவங்கள நாங்கள் ஃபாலோ அப் பண்ணி கொண்டிருப்போம். திரும்ப கொஞ்சம் காலத்துக்கு பிறகு நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம் என்ன செய்யுதுன்னு. ஆகவே அதுக்குரிய இதையும் நாங்கள் இதை பார்ப்போம். ஏடுமான வரை அதுவும் அவங்களுக்கு இது வருது, குறைஞ்சு கொண்டே போகுது. அதாவது அடுத்தது பார்ப்போம். இப்படி ஒரு பேஷண்ட்ஸ் வந்து வார நேரத்தில் ஆக முக்கியம் எங்களுக்கு என்னன்னு சொன்னால் அவங்களுக்கு கீட்டோ ஃபுட்ஸ் ஒரே அடியாக ஒரு லிஸ்ட்டை வச்சுக்கொண்டு இந்த ஃபுட்டை தின்னாங்கோ இதை எடுங்கோ அப்படின்டா இல்லை. இது அவரை வயசை நாங்கள் பார்ப்போம். அவர் என்ன எது, அவர் ஆணா பெண்ணா, அவர் என்ன ரேஸ், என்ன என்ன இனத்தை சேர்ந்தவர், அவங்க எங்கே, அவரை மத கொள்கைகள் என்ன, அதுக்கு ஏற்ற மாதிரிக்கு எங்கட நாங்கள் பேலன்ஸ் பண்ணுவோம். மற்றது ஃபஸ்ட்டுக்கே அவரை வந்து இதில் பார்த்துட்டு அவர் ஹைட், வெயிட், பிஎம்ஐ லெவல், மற்றது அவர் எப்படி, அவரை ப்ரெஷர் எப்படி இருக்குது, சுகர் லெவல் எப்படி இருக்குது, இதுகளெல்லாம் ஃபஸ்ட்டாக பார்த்து ரேண்டம் பிளட் சுகரை ஃபஸ்ட்டாக பார்த்து எல்லாத்தையும் அவங்களுக்கு எவ்வளவோ வெயிட் அவருக்கு நாங்கள் குறைக்கணும், எவ்வளோ காலத்துக்குள்ளே குறைக்கணும்ன்ற பிளானிங்கோட நாங்கள் செய்வோம். இதை பற்றி எப்படின்னு சொன்னால் கண்டினியூஸ் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் மந்த்துக்கு வந்து கிட்டத்தட்ட எவ்ரி வீக் நாங்கள் அவங்கள வேற சொல்லுவோம்.
ஏன்னு சொன்னால், உதாரணமாக நான் இப்போ பேசிக்கொண்டிருக்கிறது மூன்று, எங்களோட உணவில் உள்ள ஆக முக்கியமான மூன்று பொருட்களை மட்டும்: கார்போஹைட்ரேட், புரோட்டீன், லிபிட்ஸ், கொழுப்பு. அடுத்தது இன்னும் ஒன்று இருக்கு ஆக முக்கியமான, இதை சொல்றது மேக்ரோ நியூட்ரியன்ஸ் என்று சொல்றது இன்னைக்கு அந்த மூன்றையும். அடுத்தது மைக்ரோ நியூட்ரியன்ஸ் என்று இருக்கிறது விட்டமின்ஸ், அவங்களுக்கு தேவையான மினரல்ஸ். அடுத்தது ஆக முக்கியமானது தண்ணி. தண்ணி நிறைய குடிக்கணும் இந்த ப்ரொஜெக்டுக்கு. அடுத்தது இவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் வந்து சில நேரம் விட்டமின்ஸ் எல்லாம் உங்களுக்கு போதாம இருக்கலாம், போகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அடுத்தது மைக்ரோ நியூட்ரிஷன்ஸை நாங்கள் வந்து ஒன்று நாங்கள் இந்த ஃபுடால் எப்படி செய்யலாம்ன்றதை பற்றி சொல்லுவோம். சில விட்டமின்ஸ் டேப்லெட்ஸ்களை நீங்கள் என்னென்ன பாவிக்கலாம்ன்றதை பற்றி உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவோம். ப்ளஸ் அது கூட சிலதுகளை நாங்கள் இன்ஜெக்ஷன்ஸ்லாகவே சில விட்டமின்ஸ்களை அதுக்குரிய சிஸ்டத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு அவங்களோட உடல் வந்து ஒரு பல காலம் தொடர்ச்சியாக நல்ல இதிலிருந்து எந்த நோயும் வராமல் அவங்க தொடர்ச்சியாக நல்ல நிலையில் வாழ்கிறதுக்கு அவங்களுக்கு இது ஒரு வழி ஏற்படும் இந்த இதில். ஆகவே இதில் ஏதாவது இது சம்பந்தமாக நான் நிறைய விடயங்கள் இது சம்பந்தமாக நான் கூறியிருக்கிறேன். உங்களோட காமெண்ட்ஸ் பாக்ஸில் ஏதாவது நீங்கள் கேள்வி கேட்கணும்னு சொன்னால், இதில் ஏதாவது உங்களுக்கு விளங்காத விடயங்கள் இருக்குன்னு சொன்னால், நீங்கள் அதுகளுக்கு நீங்கள் இதில் உங்களோட காமெண்ட்ஸில் நீங்கள் போடுங்க. மற்றது இதை போட்டு, மற்றது இது ஒரு முக்கியமான சமூக பிரச்சனை. இது இங்கே இலங்கையில் மட்டுமல்ல, இல்லை உலகம் முழுக்க எங்கே பார்த்தாலும் மிகவும் பருமனான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. உங்கள் குடும்பத்திலேயும் இது ஒரு பெரிய பிரச்சனையாக்கி பிறகு கடைசியாக ஒவ்வொருவரும் அவங்களோட ஆயுளை இது இந்த மிக உடல் பருமன் எவ்வளவுத்துக்கு கூடுதோ அந்த அளவுக்கு உங்களோட ஆயுள் குறைந்து கொண்டு போகுது என்பதை நீங்கள் மனதில் வச்சுக்கொள்ளுங்க. ரைட், நன்றி. உங்களது இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற சகலருக்கும் என்ன நன்றி. மற்றது இது போன்ற நல்ல நிகழ்ச்சியை எல்லாரும் அறிகிறதுக்கு வாய்ப்பாக உங்களோட இதில் நீங்கள் ஷேர் பண்ணி மற்ற ஆட்களுக்கும் உதவி செய்யுங்க. அதே நேரத்தில் தொடர்ச்சியாக இப்படியான நல்ல நிகழ்ச்சிகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் எங்களுடைய சேனலை வந்து இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா உங்களுக்கு தொடர்ச்சியாக மிஸ் பண்ணாமல் சகல இது மாதிரி வரக்கூடிய நீங்கள் எப்போதுமே கேள்விப்பட்டிராத புது புது விடயங்களை அறிவதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்.